ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு rose செடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்குமே வந்துட்டு பூவும் பூக்காமல் தளிரும் விடாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? எஸ், இதுதான் அந்த செடி. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா தளிரும் விடலையாமா, பூவும் விடலையாமா. ஸோ இது என்ன கலர் rose செடின்னு கூட அவங்களுக்கு தெரியாதாமா. சும்மா எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து இதில் தளிரும் விடலை, பூவும் விடலை. ஸோ இந்த செடி எனக்கு வேண்டாம், தூக்கி வீசலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க வந்துட்டு வீடு மாற்றி போகும்போது போகிற வீட்டுக்கு இதை எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இதை வந்துட்டு நான் தூக்கி போட்டுடலான்ட்டு இருக்கேன். இல்லை உனக்கு வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக எனக்கு கொடுத்துருங்க. அப்படி எப்படி இந்த செடி வளராமல் போகுது, இது என்ன கலருன்னு எப்படி தெரியாமல் போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா மண் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கல் இருக்கு இல்லைங்களா, கல்லை விட மோசமாக இருந்ததுங்க. நம்ம வந்துட்டு குத்தணும் அப்படின்னா இப்போ இந்த ஸ்க்ரூ டிரைவரை நான் குத்துனேன்னா இப்போ உள்ளே போகுது. ஆனால் நான் இதை எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளேயே போகல. ஏன்னா அந்த அளவுக்கு மண் வந்து டைட்டாக இருந்தது. ஏன் அப்படின்னா வந்து அவங்க அந்த மண்ணை கொத்தியே விடாமல் மேபி அது வந்துட்டு இந்த களிமண் மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ வந்து அது வந்து நல்லா இறுகி போய் இந்த செடிக்கு வந்து அந்த ரூட்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆக முடியாமல் மேபி இது வளராமல் இருந்திருக்கலாம். ஆனால் கிட்ட இருந்து பார்த்தோம் அப்படின்னு வைங்களேன், இதில் வந்துட்டு தளிர் வந்து விட்டுருக்குது. ஆனால் விட்ட உடனே வந்து காஞ்சிருக்குதுங்க. அதை நான் ஃபுல்லாக நோட் பண்ணேன். நிறைய பார்த்தீங்கன்னா தளிர் வந்து விடுது, ஆனால் காஞ்சிருது. அண்ட் rose செடி அப்படின்னா அதில் முள் இருக்கணும் இல்லையா, இதில் அந்த அளவுக்கு முள்ளு இல்லை. ஏன்னா வந்துட்டு இது வளர்றதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. அதாவது வந்து அவங்க தண்ணியும் ஊற்றலை, எந்த ஒரு உரமும் கொடுக்கல. ஸோ வந்து இது வளர்றதே அப்படியே வந்துட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாருங்கள், நான் கிட்ட இருந்து காட்டுறேன், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இது வந்துட்டு எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் பண்ணாததால் அது பார்த்தீங்கன்னா மேபி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு சாகர கண்டிஷன் அப்படின்னே சொல்லலாம். பாருங்கள், எல்லா இடத்துலையுமே தளிர் விடுறதுக்கு வந்து விட்டுருக்குது, ஆனால் வந்து அது வளரல. அப்படியே தளிர் முளைச்சி அப்படியே அது காஞ்சி போகிறது. இந்த மாதிரி தான் இது வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ இந்த செடியை நான் எடுத்துகிட்டு வந்ததுமே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி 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 நல்லா வந்து ஊற விட்டுட்டாங்க இந்த செடியை. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்துட்டு இதை, ஏன்னா அதுவும் இல்லாமல் இந்த சட்டி பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு ஷேப் கிடையாது, கீழே வந்து வளைஞ்சிருக்கிறதுனால ஈஸியாக நம்மளால் இதை அந்த கேக்கை வெட்டி எடுக்கிற மாதிரி இதை வந்து நம்ம எடுக்க முடியாது. ரொம்ப கஷ்டம் இதை வெளியில் எடுக்கிறதுக்கு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் தண்ணி ஊற்றி ஊற்றி நான் இந்த மாதிரி லைட்டாக கொத்தி கொத்தி விட்டதால் மண் வந்து நல்லா லூஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஈஸியாக நம்மளால் வந்துட்டு இதை எடுக்க முடியும். ஸோ இப்போ மண் பார்த்தீங்கன்னா நல்லாவே லூஸாக இருக்குது. ஸோ இப்போ நான் இதில் இருக்கிற இந்த மற்ற செடிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு பிடுங்கி எடுத்து வீசிட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஒரு குத்துறதுக்கு வசதியாக இருக்கிற ஒரு பொருளை வச்சுட்டு நல்லா அடியிலேருந்து நெம்பி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகி நம்மளால் ஈஸியாக இதை வெளியில் எடுக்க முடியும். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. rose செடி அப்படின்னும் போது அதில் முள் இருக்கணும் இல்லையாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முள்ளே இல்லை, அந்த அளவுக்கு செடி வந்துட்டு ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமையில இருக்குது. அவங்க என்கிட்ட சொன்னது என்னென்னா, கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சுமா, நான் இது வரைக்குமே இதில் வந்து பூ பூத்து நான் பார்த்ததே கிடையாது, சும்மா அப்படியே இருந்துட்டு இருந்தது, நானும் ஒரு மூலையில் அப்படியே போட்டு வச்சுருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஸோ வந்துட்டு இந்த சட்டியிலேருந்து இந்த செடியை எடுக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது, கொஞ்சம் கஷ்டம்தான். மேபி நீங்கள் ரெகுலராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் எடுக்கிறது ஈஸியாக நம்ம டக்குன்னு பிடுங்கினோன்னே வந்துடும். ஆனால் இந்த சட்டியில் வந்துட்டு அவங்க தண்ணியே ஊற்றாமல் மண் டைட்டாகி இப்படி இருந்ததால் இது எடுக்கிறது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நம்ம வெறும் செடியை மட்டும் இழுத்தோன்னு வைங்களேன், வேர் தனியாக மேபி, ஏன்னா இது இருக்கிற கண்டிஷனுக்கு பார்த்திங்கன்னா வேர் தனியாகவும் மேலே இருக்கிற அந்த தண்டு தனியாகவும் போயிருச்சு அப்படின்னா நமக்கு செடியே வீணாக போயிடும். ஸோ வந்து என்னோட கான்செப்ட் என்னென்னா, இதை வந்து வேரோட பிடுங்கி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட பிளான். எப்படியோ கஷ்டப்பட்டு நான் பாருங்கள் அந்த வேரோட நான் வந்துட்டு வெளியில் எடுத்துட்ட ஒரு வழியாக பாருங்கள், நல்லா நான் தண்ணி ஊற்றி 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 ஊற வச்சதுனால பார்த்தீங்கன்னா எப்படியோ எனக்கு வந்து வேரோட மேலே வந்துருச்சு. அண்ட் மேலே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இது ஒரு செடி இல்லைங்க, ரெண்டு செடி. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக இருந்தது இந்த செடி. நான் கூட நினச்சேன் ஒரு செடி தான் அப்படின்ட்டு, ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு செடியாக இருந்தது. வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்திருக்கு. பட் வந்து செடியை வந்து கரெக்டாக பார்த்துக்காததால் அது பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியே இல்லாமல் அப்படியே ஏதோ ஒரு இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகி அப்படியே இருந்துட்டு இருந்திருக்கு. இப்போ எனக்கு நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ரெண்டு செடி கிடச்சிருக்கு. இது கொடுத்தவங்களுக்கு கூட தெரியாது இது ரெண்டு செடின்னா, அவங்க வந்துட்டு ஒரு செடின்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இதில் எப்படியாவது பூ வர வச்சு இது என்ன கலர் பூன்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். இதுதான் என்னோட மிகப்பெரிய டார்கெட் அப்படின்னே வைக்கலாம். ஸோ இதில் எப்படியாவது நான் பூ வர வச்சிருவேங்க. ஸோ இதை வந்துட்டு பூ வந்ததுக்கப்புறமும் நான் கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுவேன். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பரான ரெண்டு rose செடி வேரோட கிடச்சிருக்கு. இப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, வெளியில் எடுத்து இந்த ரோஸோட இந்த வேர் இருக்குல்லையா, இது இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறணுங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த ரூட்ஸை வந்து நம்ம கட் பண்ணி விடும்போது மறுபடியும் இதை நம்ம மண்ணில் நடுவோம் இல்லையா, அப்போ வந்துட்டு இந்த ரூட் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளர்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். புது ரூட்ஸ் வந்துட்டு நல்லா சூப்பராக க்ரியேட் ஆகும். எப்போவுமே நம்ம ஒரு செடியில் இந்த மாதிரி வேர்கள் வந்து சல்லி சல்லியாக இருக்கும்போது அதை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். ஃபுல்லாக மொத்தமாக கட் பண்ணி விட்டுறாம, இப்போ நம்ம எப்படி முடி வந்து கீழே கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா அடர்த்தியாக வளரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வேரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விடும்போது எக்ஸ்ட்ரா இனியும் புது ரூட்ஸ் வந்துட்டு க்ரியேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இந்த செடியை நடுறதுக்கு முன்னாடி இந்த ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக இந்த சட்டியில் இருந்த மண்ணும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மண்ணு தாங்க. ஸோ நான் வந்து இந்த மண்ணை வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ இப்போ மறுபடியும் இந்த rose செடிகளை நடுறதுக்காக இந்த மண்ணையும் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா வேற ஒரு பாட்டில் இருந்து இந்த மண்ணையும் நான் இது கூட இப்போ மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இதில் நான் கொஞ்சம் இப்போது எரு, நான் வீட்டில் இருக்கிற எருவையே நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ என்னென்ன மாதிரியான எருவெல்லாம் இதில் ஆட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த மண்ணை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நான் கொக்கோபீட் ஆட் பண்ணுறேங்க. rose செடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக கொக்கோபீட் ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும்.
அதுலேயும் ஒரு வேளை உங்களுக்கு அந்த மண்ணு மேலே டவுட் இருந்தால், அதாவது அது கெட்டி ஆயிருன்ற அந்த ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் கொக்கோபீட் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக, இது வந்து நல்ல கருப்பு மண் தான். ஸோ நான் வந்து கொஞ்சமாக கொக்கோபீட் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு நல்லா நுணுக்கிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக வெங்காயத்தோல், அதுக்கப்புறமா வந்துட்டு வாழைப்பழத்தோல் இதையும் நான் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் மக்கணுன்ட்டே இல்லைங்க, இப்படியே மண்ணில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்படியுமே மண்ணில் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது எப்படியாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 இல்லை 2 வாரத்துலேயே இது பார்த்திங்கன்னா மக்கிரும். ஸோ இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு பொருள், ரோஜா செடிக்கு இந்த ஒரு எரு ரொம்ப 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 ஒரு சூப்பரான எரு அப்படின்னே நான் சொல்லலாம். ஒரு சூப்பரான ரிசல்ட்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு எரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாட்டோட சாணி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நல்லா காய வச்சு நான் வந்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். ஸோ அதை வந்து கொஞ்சமாக இந்த மண்ணில் கலந்து விட்டுறலாம். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டை வந்து உங்கள் செடிக்கு கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடியிலேருந்து ஃபுல்லாக எல்லா சைட்லையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா வந்துட்டு வேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய செடி அப்படின்றனால நான் எடுத்து வந்துமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பாட்டில் நான் அதை நட போகிறேன். இந்த மாதிரி பெரிய பாட்டில் rose செடி நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதோட க்ரோத் நல்லா சூப்பராக இருக்கும். மேபி அது வந்துட்டு நம்ம ஒரு மரம் மாதிரி கூட வளர்க்கலாம். அதனால் நான் பார்த்திங்கன்னா பெரிய செடி அப்படின்றனால பெரிய பாட்டில் அதை நட போகிறேன். ஒரு பாதி அளவுக்கு மண் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த செடியை எடுத்து இந்த மாதிரி வச்சிடலாம். அண்ட் மேலாக நல்லா மண் போட்டுட்டு அமுத்தி விட்டுறலாம். ஸோ இதே மாதிரி மீதி இருக்க இன்னொரு செடியும் நான் நட்டுற போகிறேன். அண்ட் அவ்வளோதாங்க, 2 செடியுமே, அதாவது ஒன்றுன்னு நினச்ச வளராத கிட்டத்தட்ட 2 வருஷமாக தளிர் விடாத பூ விடாத செடியை இப்போ 2 செடியாக நம்ம நட்டுட்டோம். அண்ட் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இதில் தளிர் விட்டு பூ விட்டதும் என்ன கலர் பூ விட்டது அப்படின்ற அந்த வீடியோவையும் நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த செடியை வேணான்னு சொல்லி தூக்கி வீசினவங்க கண்டிப்பாக இந்த செடி எனக்கே கொடுத்துருன்னு கேட்குற அளவுக்கு இதில் நம்ம பூ வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதில் பூ விட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த வீடியோவை நான் உங்கள் கூட இன்னொரு தடவை ஷேர் பண்ணுறேன்.